ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான சீம்பால் கேக் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சீம்பால் கேக் வந்து ஆல்ரெடி நான் முன்னாடியே போட்டிருக்கேன். அந்த மாதிரி மெத்தட் இல்லாமல் இது பாதாம் பவுடர் வச்சு எப்படி சீம்பால் செய்யலான்றதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீம்பால் ஸ்வீட் ரெசிபி தாங்க. சீம்பாலில் அதிகமான புரோட்டீன் கண்டென்ட் இருப்பதால் நம்ம பாடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், அதாவது புரதச்சத்துக்கள் அதிகமாகவே நமக்கு வந்து தேவைப்படுகிறது. அதனால் நம்ம வந்து சீம்பால் கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த சீம்பால் ஸ்வீட் சீம்பால் ரெசிபி வந்து உள்ளதுங்க. நீங்கள் டெய்லியும் வீக்ஸ்லி 2 டைம்ஸ் அல்லது 1 டைம்ஸ் ஆகுது கிடைக்கும்போது வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ஹெல்த்தியான சீம்பால் கேக் வந்து எப்படி செய்யலான்றதை காமிக்கிறேன். சீம்பால் நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாடு கன்றுப்பட்ட 1 to 3 டேஸ்க்குள்ளே கிடைக்கிற பால் தாங்க, முதல் பால் தாங்க சீம்பால்னு சொல்லுவோம். இதில் வந்து ஃபேட்டை கண்டென்ட் வந்து அதிகமாக உள்ளதுங்க இந்த சீம்பாலில். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாள் கன்று போட்ட பாலில் தாங்க நம்ம வந்து இந்த மாதிரி சீம்பால் கேக் செய்ய முடியுங்க. நெக்ஸ்ட்டு 2 டேஸ் 3 டேஸில் கிடைக்கின்ற பாலை வந்து பார்த்திங்கன்னா கடம்பை மட்டும்தாங்க செய்ய முடியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு நாள் கிடைக்கிற பாலை எடுத்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி சீம்பால் கேக் செஞ்சு கொடுத்து காமிச்சிருக்கேன். அதுலேயும் பாதாம் பவுடர் ஆட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இதில் ஒயிட் சுகரில் நம்ம ஆட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். 1.5 லிட்டர் சீம்பால் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பவுடர் வந்து 100 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்கு தாங்க, ப்ளஸ் வாசனையாகவும் மணமாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் வந்து 4 இந்த மாதிரி தட்டியும் போட்டுக்கலாங்க, கிள்ளியும் போட்டுக்கலாங்க வாசனைக்காக. டேஸ்ட்டு வந்து சூப்பராக அருமையாக இருக்குங்க, மணமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் நம்ம ஆட் பண்ணி சீம்பால் கேக் வந்து செய்கிறோம். இப்போ நல்லா சுகர் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நம்ம ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கரைச்சி இந்த மாதிரி ஒரு பாக்ஸுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாங்க. நீங்கள் சுகரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு வராதுங்க. அதனால் நல்லா ஒரு 5 to 10 minutes ஆவது மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகரை ஆட் பண்ணி ப்ளஸ் பாதாம் பவுடர் ஆட் பண்ணி ஏலக்காயும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் 5 லிட்டர் குக்கரில் தண்ணி ஏற்கனவே கொஞ்சமாக வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது ஒரு சொம்பு தண்ணியே போதுமானதுன்னு சொல்லாங்க. இப்போ வந்து நான் அந்த பாக்ஸை வந்து நல்லா டைட்டாக மூடி நம்ம வந்து வைக்க போகிறோம்.
இன்னொன்று என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அகலமாக இருந்தாலும் வைங்க. பட் ஆனால் அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்க. நம்ம இட்லி சட்டியில் வேக அடிக்கும் போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவராவது வேகணுங்க. அப்படி வேக விட்டால் மட்டும் தாங்க சீக்கிரமாக வேகும். அந்தனால நமக்கு கேஸ் வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க இனிமேலுக்கு சீம்பால் செய்யும்போது. இந்த மாதிரி குக்கரில் ஒரு பாக்ஸ் நல்லா டைட்டாக ஓப்பனாக மில்க்கு வந்து வெளியே வராத அளவுக்கு ஓப்பன் பண்ணி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு நம்ம ஒரு 5 to 6 whistle கூட விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும் சீம்பால் கேக்கு. அந்தளவுக்கு நம்ம விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷரு விசில் வந்தாச்சு. ப்ரெஷரை எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட 6 விசில்லே நம்மளுக்கு வந்து சீம்பால் வெந்து நல்லா கிடச்சி வந்துருங்க. இப்போ ஹீட்டாக இருக்குங்க, ஹீட்டாக இருக்குது. நானும் சூரியை வச்சு தூக்கி பார்க்குறேன், முடியல. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து தூக்கி வெளியே வச்சு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான கேக்கு வந்து நமக்கு கிடச்சி வந்துடுங்க சீம்பால் கேக்கு. இப்போ பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டைட்டாக இருக்குங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அடிக்குது, மேலே வந்து க்ளோஸ் பண்ணது அந்த டைட்டாக இருக்குதுன்னு அர்த்தங்க. இப்போ நானும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ஓப்பனே பண்ண முடியலைங்க. இப்போ வந்து பாருங்க, ஓரளவு ஒரு வழியாக நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாக மெத்து மெத்துன்னு நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்குங்க. நல்லா கை வச்சே உங்களுக்கு அமுத்தி காமிச்சிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு நமக்கு வந்து சீம்பால் கேக் வந்து சாஃப்டாக டேஸ்ட்டாக கிடைச்சிருக்கும். இப்போ சைட்ஸ் எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக ஹோல்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சீம்பால் கேக்கு செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா கல் மாதிரி ஒரு ஒரு டைம் வருங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. ஃபுல் டே ஆனாலும் நமக்கு வந்து சாஃப்ட்னஸ் வந்து குறையாதுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு வெந்து வந்துடும். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அகலமான ஒரு பாக்ஸில் வச்சிங்கன்னா இன்னும் சாஃப்டாக நம்மளுக்கு கட்டமாக ஷேப்பாக கிடச்சிருக்குங்க. நான் வந்து ஹைட்டாக இருக்கிற பாக்ஸில் எடுத்து வச்சதுனால கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வந்து வெளியே வந்துருச்சுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், செம்ம சாஃப்ட்டுங்க. நம்ம பர்த்டேக்கெலாம் இதே மாதிரி கேக்கு மாதிரி செஞ்சு நம்ம இதே மாதிரி வெட்டிக்கலாம், வெட்டி சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீம்பால் கேக்கு செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.